சட்டமைய உறவுகளுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா law காலேஜில் படிக்கிறதுக்கு என்னென்னலாம் வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நீங்கள் ஒருவேளை law படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடணும், எந்த கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா law படிக்க முடியும் அப்படின்றத இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து உங்க ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சட்டம் சம்பந்தமாக நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம், மறக்காம எல்லா வீடியோஸும் பாருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதல் விஷயம், நீங்கள் வந்து இந்தியாவில் law பண்ணணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து த்ரீ இயர்ஸ் llb, இன்னொன்று வந்து five years L L B. Five years L L B அப்படின்றது நீங்கள் டென்த்து டுவெல்த்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வேளை டிப்ளமோ முடிச்சிருந்தா டிப்ளமோ, வேற பாலிடெக்னிக் பண்ணியிருந்தா பாலிடெக்னிக், இதை முடிச்சுட்டு நீங்கள் வந்து law ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் நீங்கள் வந்து டுவெல்த்தில் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து bcom llb, ஒருவேளை வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா பிசிஏ llb அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாகவே கோர்சஸ் இருக்கு. அதில் எந்த கோர்ஸ் வந்து நீங்கள் டுவெல்த் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஏஜ் லிமிட்டுமே கிடையாது. த்ரீ இயர்ஸ் llb, அதாவது மூணு வருஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எனி டிகிரி, நீங்கள் வந்து யூஜியில் எனி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து llb உங்களால் படிக்க முடியும். முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது டென்த்து கம்ப்ளீட் பண்ணிடணும், டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணிடணும், அதுக்கப்புறம் வந்து எனி டிகிரி. இப்போ வந்து நான் வந்து டென்த்து கம்ப்ளீட் பண்ணேன், டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணேன், இன்ஜினியரிங் பிஇ ஜாயின் பண்ணேன், அதுக்கப்புறம் வந்து llb, அப்புறம் வந்து அதுக்கப்புறம் எல்எல்எம், எல் அது மாதிரி அப்படி பண்ணேன். இது வந்து பார்த்தீங்கன்னா tenth two plus three three and above, இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சுட்டு அப்படியே த்ரீ இயர்ஸ் டிப்ளமோ போயிடுவாங்க. டிப்ளமோ போயிட்டு அந்த டிப்ளமோல வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு யூஜி கோர்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டென் பிளஸ் த்ரீ பிளஸ் த்ரீன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஒரு கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே அலோவ் பண்றாங்க டிப்ளமோ படிச்சவங்கள. ரீசெண்ட் டைம்ஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ten plus three plus three வந்து அலோவ் பண்றாங்க. அதனால நீங்க வந்து law படிக்கணும் அப்படின்னா அதே மாதிரி த்ரீ இயர்ஸ் llb எந்த ஒரு ஏஜ் லிமிட்டும் கிடையாது, எந்த ஒரு ஏஜ் இருந்தாலும் படிக்கலாம். இல்லை law டிகிரியை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ரெகுலர் கோர்ஸ்ல பண்ணால் மட்டும் தான் வேல்யூ அப்படின்றத கட்டாயம் நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி அப்போ இருந்த ப்ரொசீஜர் வச்சு பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டு வருவோம் law சம்பந்தமா, அதையும் பாருங்க. தொடர்ந்து உங்க ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.